அன்பு நண்பர்களே, என்னோடய பேர் ஆனந்த் ராகுல். நாம் இப்போ வரிசையாக இந்த தமிழ் சித்திர சீட்டுங்க யூடியூப் சேனலாக நடத்திட்டுருக்கேன். இதில் வரிசையாக நம்ம ரைடர் ஒயிட் கார்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கார்டு, போன தடவை ரைடர் ஒயிட் கார்டில் கோப்பை அரசனோடு நிறுத்தினோம். இப்போ நாம் பார்க்க போகிற கார்டு கோப்பை அரசி. இந்த கோப்பை அரசி கார்டு என்ன சொல்லுதுங்கிறது பார்க்கலாம். அது போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா thank you. வந்து வீடியோ பார்க்கறதுக்கு thank you. Video பார்த்துட்டு அப்படியே போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நான் தினசரி ஒவ்வொரு ரைடர் ஒயிட் கார்டுடைய முழு விளக்கத்தையும் போட்டுட்ருக்கேன். ப்ளஸ் வார இறுதிகளில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாரட்டுங்கிற அந்த கார்டுடைய விளக்கங்களும் போட்டிருக்கேன். நான் வந்து Tarot கார்ட்ஸை கிளாஸாக எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய வெப்சைட் tamiltarotonline.com போனீங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து பார்த்துக்கு நன்றிகள், வந்து பார்க்கறதுக்கு நன்றிகள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கோப்பை அரசியின் கோப்பை, இல்லை கோப்பை அரசி, எப்படி வேணால் சொல்லலாம். So cup, queen of cups, அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க நம்பத்தகுந்தவர் இவர். நேர்மையான எண்ணமும் உணர்ச்சி பாதுகாப்பும் உள்ளவர். நல்ல அறிவும் கல்வித்திறனும் உள்ளவர். உறவுகளில் ஒழுக்கமும் அனுசரிப்பும் உள்ளவர். அன்புக்கு மட்டுமே கட்டுப்படுபவர். வித்தியாசமான சிந்தனை உள்ளவர். நல்லது கெட்டதை பகுத்தறிபவர். எடுத்த காரியங்களில் தாமதம் இருக்கும், ஆனால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். விரைவில் திருமண யோகம் வரப்போகிறது. பண விவகாரங்களில் நல்ல நிர்வாகத்தினால் சேமிப்பும் முதலீடுகளில் லாபமும் ஏற்படும். பெண்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகும். இந்த கார்டுடைய முக்கியமான குணங்கள் நேர்மை, கௌரவம், வெற்றி அடைவாங்க. ஆசிகள், குலதெய்வ ஆசிகள் உண்டு. ஆளுமை திறன் உண்டு. தாய்மை குணம் உண்டு. பகுத்தறிவு உண்டு. ஸோ இதுதான் வந்து கோப்பை அரசியுடைய முழு விளக்கம். நாளைக்கு அடுத்த கார்டை பார்க்கலாம். வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.